நீர்வாழ் உயிரி வளர்ப்பு Aquaculture. சில சமயங்களில் நீர்வாழ் உயிரி வளர்ப்பு முறை அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏவில் Aquaculture, ஆப்ஷன் பியில் செரிகல்ச்சர், ஆப்ஷன் சியில் எபிகல்ச்சர், ஆப்ஷன் டியில் வெர்மிகல்ச்சர் அப்படின்னு நான்கு வளர்ப்பு நிகழ்வு கொடுத்துருவாங்க. அப்படி கேட்டாங்கன்னா Aquaculture கரெக்டு சார். அடுத்ததாக நன்னீர் வாழ் உயிரி வளர்ப்பு, கடல் நீர் வாழ் உயிரி வளர்ப்பு ஆக ரெண்டாக பிரிச்சுக்கிறோம். நன்னீர் வாழ் உயிரி வளர்ப்பில் கெண்டை மீன்கள் கட்லா கட்லா, லாபியோ ரோகிட்டா, சிரைன் மிர்கால் என்று மூன்று இனம். அடுத்து கடல் நீர் வாழ் உயிரி வளர்ப்பில் மாரி வளர்ப்பு அல்லது சில சமயங்களில் மோரி வளர்ப்பு அப்படின்னு கூட வரலாம், மோரிகல்ச்சர். கடல் பண்ணை வளர்ப்பு என்று அழைக்கிறோம். கெளுத்தி மீன்கள், சிலேபி, காற்றினை சுவாசிக்கும் மீன்கள், விரால் மீன்கள், கூனி இறாலு, முத்து சிப்பிகள், உண்ணத்தகுந்த சிப்பிகள், சங்கு, துடுப்புடைய மீன், சால்மன், ட்ரவுட்டு, கொடுவாய் மீன், பொறவை, பால் கெண்டை, மடவை, சானாஸ் சானாஸ். சில சமயங்கள் ஆசிரியர்களே பால் மீன், கீழ்கண்ட மீன் வகையில் எவற்றை நாம் பால் மீன் என்று அழைக்கிறோம் அப்படின்னு கேட்டுட்டு ஆப்ஷன் ஏவில் சானாஸ் சானாஸ், ஆப்ஷன் பியில் கட்லா கட்லா, ஆப்ஷன் சியில் லாபியோ ரோகிட்டா, ஆப்ஷன் டியில் சிரைன் மிர்கால் அப்படின்னு கேட்டாங்கன்னா சானாஸ் சானாஸ் கரெக்டு. அடுத்து மீன் வளர்ப்பில் ஃபிசிகல்ச்சர், மீன் வளர்ப்பை பற்றி படித்தோம்னா ஃபிசிகல்ச்சர், நீர் உயிரி வளர்ப்பு Aquaculture. இதில் விரிவான மீன் வளர்ப்பு, அடுத்து தீவிர மீன் வளர்ப்பு, ஒற்றை வகை மீன் வளர்ப்பு, பல வகை மீன் வளர்ப்பு, ஒருங்கிணைந்த மீன் பண்ணை. விரிவான மீன் வளர்ப்பு என்பது குறைவான எண்ணிக்கையில் மீன் வளர்ப்பாங்க, ஆனால் அதிக இடம் இருக்கும். தீவிர மீன் வளர்ப்புன்றது இன்டென்சிவ் ஃபிசிகல்ச்சர், குறைந்த இடம் இருக்கும், ஆனால் அதிக மீன் வளர்ப்பாங்க. அடுத்து ஒற்றை வகை மீன் வளர்ப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு வகை மீனை மட்டும் வளர்ப்பாங்க சார். இப்போ எடுத்துக்காட்டால் கட்லா மீன் இருக்குன்னா கட்லா மீனை மட்டும் வளர்ப்பாங்க. சானாஸ் சானாஸ் இருக்குன்னா சானாஸை மட்டும் வளர்ப்பாங்க. பல வகை மீன் வளர்ப்பு பாலிகல்ச்சர். எடுத்துக்காட்டாக மூன்று வகையான நன்னீர் மீன் இருக்குது, கட்லா கட்லா, லாபியோ ரோகிட்டா, சிரைன் மிருகல். இந்த மூன்றும் ஒரே குளத்தில் வளர்ப்பாங்க, அதை நம்ம பாலிகல்ச்சர் அப்படின்லாம். இது மட்டும் இல்லாமல் இறால் வளர்ப்பாங்க, மீன்கள் வளர்ப்பாங்க, சிப்பிகள் வளர்ப்பாங்க. இது மாதிரி ஒருங்கிணைந்த ஒரு வளர்ப்பு முறையாக பார்ப்பாங்க, அதை பல வகை மீன் வளர்ப்பு அப்படின்றோம். அதற்கடுத்து ஆசிரியர்களே ஒருங்கிணைந்த மீன் பண்ணை. ஒருங்கிணைந்த மீன் பண்ணைன்றது அங்கே கால்நடையும் வளர்ப்பாங்க சார். இப்போ மீன் வளர்க்கிறது மீன் குளம் இருக்கும். அந்த குளக்கரையில் மாடு இனங்களை வளர்ப்பாங்க, கட்டி வளர்ப்பாங்க. அதுக்கு மேலே பெடல் போட்டு கோழி வளர்ப்பாங்க. இப்போ கோழியினுடைய கழிவுகள், அதுக்கு அடுத்தது மாட்டினுடைய கழிவுகள் எல்லாம் குளத்தில் தள்ளப்படும். அந்த குளத்தில் இருக்கக்கூடிய மீன்கள் இவை எடுத்துக்கும். இதெல்லாம் நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா ஒருங்கிணைந்த மீன் பண்ணை அப்படின்னு சொல்கிறோம் சார். அதற்கு அடுத்ததாக ஆசிரியர்களே, குளங்களின் வகை அப்படின்னு பார்க்கும்போது முதிர்ச்சி அடைந்த ஆண் மற்றும் பெண் மீன்களை விட்டு பெண் மீன்கள் முட்டையிட்டு ஆண் மீன்களின் விந்துவால் கருத்தரிக்கப்பட்டு இளம் மீன்கள் உருவாக்குவதற்காக இனப்பெருக்க குளம் தனியாக தயாரிக்கப்படுது. அதுக்கடுத்ததாக குஞ்சு பொரிக்கும் குளம், இது நாற்றாங்கால் குளம். நாற்றாங்கால் குளத்தில் அறுபது நாட்கள் வரை மீனை வளர்ப்பாங்க. கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து ரெண்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் வளரும். அதுக்கப்புறமா வளர்க்கும் குளத்துக்கு மாற்றும் போது பத்துலேருந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் நீளம் வந்த பிறகு அதை அறுவடைக்கு கொண்டு போகலாம். அதுக்கடுத்து இருப்பு குளம்னு ஒன்று இருக்குது. அதை வளர்ப்பு குளம்னும் சொல்லலாம், உற்பத்தி குளம் அப்படின்னும் சொல்லலாம் சார். அடுத்து மீன்களில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமான அமினோ அமிலமான லைசீனும் மெதியோனினும் அமினோ அமிலம் லைசீன் மெதியோனின் சார். யூஸ்வலாக மனிதனுக்கு தேவையான அமினோ அமிலங்கள் இருபது அமினோ அமிலம் இருக்குது. அதில் அவசியமான அமினோ அமிலம் நம்ம உணவின் மூலமாக மட்டும்தான் எடுத்துக்கொள்ள முடியும். அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய லைசின் மெதியோனின் என்ற இரண்டு வகையான அமினோ அமிலம் மீன் உணவில் இருக்குது. அதனால் மீனை எடுத்துக்கும் போது உணவாக லைசின் மெதியோனின் என்ற அமினோ அமிலம் நமக்கு நிறைவாக கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் நிறைவுறா கொழுப்பு, ஒமேகா கொழுப்பு அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அது மீன் உணவில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் என்ற தனிமங்கள் இருக்குது. வைட்டமின் எடுத்துட்டீங்க அப்படின்னா A, D, B complex. B காம்ப்ளெக்ஸில் B six, B twelve, niacin போன்ற பி காம்ப்ளெக்ஸ் வைட்டமின்கள் இதில் காணப்படுது. அதற்கு அடுத்ததாக ஆசிரியர்களே.